நம்ம சோஃபியா அவளுடைய வீட்டை பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு புல்லட்ல பாத்தீங்கன்னா மண்டவோடு சோஃபியா வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கா. மண்டவோடு புல்லட்ல இருந்து கீழே இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு சோஃபியா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. சோஃபியா மண்டவோட பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறா.
ஹாய் சோஃபியா, எப்படி இருக்க?
டேய் மண்டவோடு, எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்க? மரியாதையா வீட்டோட வெளியே போயிரு, இல்ல நான் போலீஸ் கால் பண்ணிடுவேன்.
சோஃபியா, சாகும் போது ஏன்டி கோவப்படுற? நீ கொஞ்ச நேரம் பேசாம இருந்தனா உன்னை போட்டு தள்ளிட்டு நான் வகையில போய்கிட்டே இருப்பேன். ஜஸ்ட் கோஆபரேட் பண்ணு பேபி.
டேய் மண்டவோடு, ஒழுங்கா போயிடு, இல்ல வேற மாதிரி ஆகி போயிடும். சோஃபியா பேசிக்கிட்டு இருக்கும் போது மண்டவோடு பாத்தீங்கன்னா மயக்க மருந்த போட்டுட்டான். சோஃபியா மயங்கி கீழே விழுந்துறா. சோஃபியா கண்ணு முழிச்சு பார்க்கும் போது சோஃபியாவை கையை காலை கட்டி போட்டு ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி வச்சு சோஃபியாவை சுத்தியும் பாத்தீங்கன்னா நிறைய டைம் பாம்புகளை பாத்தீங்கன்னா அந்த மண்டவோட பிக்ஸ் பண்ணி வச்சு இருக்கான்.
Sophia, are you okay baby?
டேய் மண்டவோடு, அவசரப்பட்டு என் மேல கைய வச்சுட்ட, இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்டா.
மிஞ்சி போனா என்ன பண்ணுவ? பிராங்க்லின்ட்ட சொல்லுவ. உனக்கு ஏன் பேபி கஷ்டம்? நானே பிராங்க்லினுக்கு கால் போட்டு சொல்றேன், முடிஞ்சா அவன் வந்து உன்னை காப்பாத்திக்கிட்டோம்.
நம்ம பிராங்க்லின் பைக்ல பாத்தீங்கன்னா புது சிட்டில ரைடுக்கு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா மண்டவோட கால் பண்றான். பிராங்க்லின் பைக்கை நிறுத்திட்டு பைக்ல இருந்து கீழே இறங்குறான்.
என்னப்பா பிராங்க்லின், பைக் ரைட்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
டேய் மண்டவோடு, எதுக்காக கால் பண்ணி என் நேரத்தை வேஸ்ட் பண்ற?
அட என்ன பிராங்க்லின், உன் ஃப்ரெண்டு சோஃபியா ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருக்கா, அதை கால் பண்ணா ரொம்ப தான் பண்ற.
சோஃபியாவா? சோஃபியாக்கு என்ன ஆச்சு?
டேய் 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 பதறாதடா, ஒண்ணும் இல்ல. நான் தான் அவளை அடிச்சு கையை காலை கட்டி ஒரு ரூமுக்குள்ள வச்சு டைம் ஃபார்ம் ஃபுல்லா ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். வீடு ஃபுல்லாவே டைம் ஃபார்ம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். சோ பதறாத, இன்னும் 10 நிமிஷத்துல கரெக்டா வெடிச்சிடும். முடிஞ்சா உன் ஆறு தோழியை வந்து காப்பாத்திக்கடா.
டேய் மண்டவோடு, ஒழுங்கா அவளை விட்டுரு, இல்ல அங்க வந்து உன்னை பொழந்துரும்டா.
டேய் டேய் டேய், நீ இப்ப புது சிட்டில இருக்க, எப்படியும் நீங்க வரதுக்கு 2 மணி நேரமா தான் ஆகும். அதுக்குள்ள உன் சோஃபியா பரலோகம் போய் சேர்ந்துருவா. சோஃபியாவை இனி இதுல இருந்து எவனாலையும் காப்பாத்த முடியாதுடா. உன்னால முடிஞ்சா நீ காப்பாத்திக்கோடா. Good bye.
மண்டவோட போனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிருட்டுன்னு புல்லட் எடுத்துக்கிட்டு போயிடுறான். பிரான்க்ளினுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. பிரான்க்ளின் உடனே பாத்தீங்கன்னா ஹல்குக்கு கால் பண்றான். டேய் ஹல்கு, அந்த மண்டவோட நம்ம சோஃபியாவை கையை காலை கட்டி அவளுடைய வீட்டுக்குள்ள வச்சு லாக் பண்ணி சோஃபியா வீடு ஃபுல்லா பாம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். இன்னும் சரியா அது 10 நிமிஷத்துல வெடிச்சிரும். எப்படியாவது நம்ம சோஃபியாவை காப்பாத்திடு.
பிராங்க்லின், சோஃபியா உனக்கு மட்டும் ஃப்ரெண்டு கிடையாது, அவ எனக்கும் ஃப்ரெண்டு. அவ மேல ஒரு சின்ன கீறல் படாம அவளை நான் காப்பாத்துறேன். அதுக்கப்புறம் அந்த மண்டையோட பொளந்துடுறேன்.
நம்ம ஹல்க்கு போனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா பஸ் எடுக்கிறான். பஸ் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா சோஃபியா நோக்கி போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவை சுத்தி இருக்கிற பாம்புங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டைமர் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சரியா 5 நிமிஷத்துல அந்த பாம்பு வெடிச்சிரும். இன்னொரு பக்கம் சோஃபியாவை காப்பாத்துறதுக்காக ஹல்க்கு பாத்தீங்கன்னா பஸ் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கான். சோஃபியாவை இதுல இருந்து ஹல்க்கு காப்பாத்தணும்னா நீங்க இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபாஸ்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க.